நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹின் பெயரால் ஆரம்பிக்கின்றேன். புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தானது. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்கும் மதிப்பிற்கும் உரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவனுடைய மன்னிப்பும் பேரருளும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. மலர்ந்திருக்கின்ற மாண்புகள் நிறைந்த இந்த ரமலானுடைய மாதத்தில் நோன்பு நோக்கக்கூடிய நல்லடியார்களுக்கு அல்லாஹு தாலா கொடுக்கக்கூடிய அனைத்து பாக்கியங்களையும் அவனுடைய மன்னிப்பையும் உன்னத சுவன பாக்கியத்தையும் நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக. சகோதர சகோதரிகளே, ரமலானுடைய மாதம் என்பது அல்லாஹு தாலா அவனுடைய பேரருளை அவனுடைய நல்லடியார்கள் மீது அளவில்லாமல் சொரிகின்ற மாதமாகும். அதனுடைய மாண்புகளை மகத்துவங்களை விளங்கியதன் காரணமாகத்தான் அருமை தோழர்களான சஹாபாக்கள் ரமலானுடைய மாதத்தை தன் வாழ்க்கையில் அடைந்து கொள்வதற்காக 6 மாதங்களுக்கு முன்னாலேயே அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அருமை தோழர்களான சஹாபாக்கள் அல்லாஹும்ம பல்லிக்னா ரமலான், ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக என ரமலானை அடைந்து கொள்வதற்காக 6 மாதங்களாக அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ரமலான் முடிந்ததற்கு பிறகு மிகுதி 6 மாத காலங்கள் அல்லாஹ்விடத்தில் செய்த நன்மைகளை, நோன்புகளை, ஓதிய குர்ஆனை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக அல்லாஹும்ம ரப்பனா தகப்பல் சியாமனா வ கியாமனா வ ருக்கூஅனா வ சுஜூதனா, யா அல்லாஹ், நோன்பிலே நோற்ற நோன்புகளையும், நோன்பிலே ஓதிய குர்ஆனையும், நோன்பில் தொழுத தொழுகைகளையும், நோன்பில் கொடுத்த சதக்காக்களையும் தர்மங்களையும், இன்னொரு என்ன அமல்களையும் யா அல்லாஹ் கபூல் செய்வாயாக என்று அருமை தோழர்களான சஹாபாக்கள் வாழ்க்கையில் நோன்பை அடைந்து கொள்வதற்காகவும் நோன்பினுடைய காலத்தில் செய்த நன்மைகளை அல்லாஹ் கபூல் செய்வதற்காகவும் இப்படி 6 மாத காலங்களாக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். அந்த அளவுக்கு மனிதனுடைய கற்பனைக்கு அப்பாற்பட்ட சிறப்பம்சங்களை பொதிந்ததாக இந்த ரமலான் எங்களிடத்திலே வந்திருக்கிறது. இந்த ரமலானுடைய உச்ச நன்மைகளை அடைந்து கொள்ளும் முகமாக பகல் பொழுதையும் இரவு பொழுதையும் நல்ல முறையிலே நாங்கள் கச்சிதமாக திட்டமிட்டு அந்த நோன்பு காலத்தை கழிப்பதற்கு நாங்கள் ஆசை ஆர்வத்தோடு அதற்காக நாம் ஈடுபட வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது.
அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருமை தோழர்களுக்கு ஒரு நாள் பயான் நிகழ்த்தி கொண்டிருக்கிற போது சொன்னார்கள், ரமலானுடைய காலம் வந்தால் சுவர்க்கத்தின் கதவுகளை அல்லாஹ் திறந்து விடுகின்றான், நரகத்தின் கதவுகளை அல்லாஹ் மூடி விடுகின்றான். மனித உள்ளங்களிலே குழப்பங்களை உண்டு பண்ணுகின்ற ஷைத்தான்களை அல்லாஹு தஆலா விலங்கிட்டு விடுகின்றான். மட்டுமல்ல, ரமலானுடைய காலத்தில் லட்சோப லட்ச நரக கைதிகளை அல்லாஹ் விடுதலை அளிக்கின்றான். ரமலானுடைய மாதத்தின் ஒரு நாள் இரவு இருக்கிறது, அதுதான் லைலத்துல் கதிர் ஹைரு மின் அல்ஃபி ஷஹர், 1000 மாதங்களை விட சிறந்ததோர் இரவு அந்த மாதத்தில் இருக்கின்றது என்று அல்லாஹ் கூறுகின்றான். இவைகள் அனைத்தையும் பெற்றுக்கொள்வது முஃமின்களுக்கு பெரும் பாக்கியமாகும் என்று சொல்லுகிறார்கள். ஒரு நாள் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மஸ்ஜிதில் இருக்கின்ற போது ஒரு கிராமப்புற அரபி நபிகளாரை சந்திப்பதற்காக வருகிறார். நபியே நாயகமே, இலகுவான முறையில் சொர்க்கம் நுழைவதற்கு எனக்கு ஒரு அமலை, நற்செயலை சொல்லித்தாருங்கள், அதை நான் செய்ய வேண்டும், அதன் மூலமாக நான் சுவனத்தை அடைந்து கொள்ள வேண்டும் என்று தன்னுடைய விருப்பத்தை நபிகளாரிடத்தில் சொன்னபோது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தஅபுதுல்லாஹா வலா துஷ்ரிக் பிஹி ஷைஆ, அல்லாஹ்வுக்கு எந்த ஒன்றையும் இணை வைக்காமல் அல்லாஹுவை நீ வணங்குவாயாக. உன்னுடைய வணக்க வழிபாடுகள் தொழுகையாக இருந்தாலும், நோன்பாக இருந்தாலும், செய்கின்ற ஹஜ்ஜாக இருந்தாலும், உம்ராவாக இருந்தாலும், குர்ஆன் ஓதுவதாக இருந்தாலும், அல்லாஹு தஆலா உனக்கு தந்திருக்கிற சொத்து செல்வங்களை நீ செலவழிப்பதாக இருந்தாலும், நன்மையை ஏவுவதும் தீமையை தடுப்பதுமாக இருந்தாலும், முதியோர்களுக்கு நீ உதவி செய்வதாக இருந்தாலும், சிறுவர்களுக்கு நீ இரக்கம் காட்டுவதாக இருந்தாலும், இப்படியாக எந்த ஒன்றை செய்வதாக இருந்தாலும் மன தூய்மையோடு, இஹ்லாஸ் என்கின்ற நல்ல எண்ணத்தோடு, கலப்பற்ற நல்ல நீயத்தோடு இதனை நான் அல்லாஹ்வுக்காகவே செய்கிறேன் என்ற எண்ணத்தோடு அல்லாஹுக்காக நீங்கள் வணக்கத்திலே ஈடுபடுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள். இரண்டாவதாக சொன்னார்கள், துகீமு ஸலா, தொழுகைக்குரிய நேரத்திலே கரெக்டாக முறையாக நீங்கள் தொழுது கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். தொழுகையை விட்டு விடாதீர்கள். தொழுகைக்குரிய நேரத்திலே பேணுதலாக பக்குவமாக அவசரம் இல்லாமல் தொழுகையை நிறைவேற்றுங்கள் என்று சொன்னார்கள். மூன்றாவதாக சொன்னார்கள், வத்து உத்தி ஜக்கா, அல்லாஹு தஆலா உங்களுடைய வாழ்க்கையில் தந்திருக்கின்ற சொத்து செல்வங்களை ஏழை மக்களுக்கு நீங்கள் அவர்களுடைய தேவையை நிறைவேற்றிக் கொள்வதற்காக உதவி உபகாரம் செய்யுங்கள் என்று சொன்னார்கள். ஜக்காத்தை கொடுங்கள் என்று சொன்னார்கள். தர்மத்தை மக்கள் மயப்படுத்துங்கள் என்று சொன்னார்கள். அடுத்ததாக சொன்னார்கள், வத்தசிலிர் ரஹீம், குடும்ப உறவினர்களோடு சேர்ந்து வாழ்ந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். இறுதியாக சொன்னார்கள், வத்தசூமு ரமலான், ரமலானுடைய காலத்தை நீங்கள் அடைகின்ற போது நீங்கள் முறையாக நோன்பு நோற்றுக் கொள்ளுங்கள். இந்த பண்புகள் யாருடைய வாழ்க்கையில் இருக்கிறதோ, அல்லாஹ்வுக்காகவே வணக்கம் புரிவது, அல்லாஹுக்கு இணை வைக்காமல் வாழ்வது, தொழுகையை நேரம் தவறாமல் தொழுவது, அதே போன்று அல்லாஹு தாலா தந்திருக்கின்ற சொத்து செல்வங்களிலிருந்து தேவையுள்ள மக்களுக்கு உதவி உபகாரம் புரிவது, அடுத்ததாக உறவினர்களை, குடும்பங்களை, சொந்தங்களை, நண்பர்களை, அயல் வீட்டுக்காரர்களை அனுசரித்து அவர்களோடு சேர்ந்து வாழ்வது, ரமலானுடைய காலத்தில் நோன்பு நோற்றுக்கொள்கின்ற இந்த பண்புகள் யார் ஒரு முஸ்லீமுடைய வாழ்க்கையில் இருக்கிறதோ அவர் இலகுவாக அந்த சுவன பாக்கியத்தை அடைந்து கொள்வார் என்று அந்த கிராமப்புற அரபியை பார்த்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூதாவுத் திர்மிதியில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அன்பான சகோதர சகோதரிகளே, எங்களுடைய இந்த உலக வாழ்க்கை என்பது ஒரு குறுகிய கால வாழ்க்கை. இந்த வாழ்வுக்கு பிறகு ஒரு நிரந்தரமான வாழ்க்கை அல்லாஹ் தந்திருக்கின்றான். அதுக்கு முடிவேதும் கிடையாது. எல்லையற்ற ஒரு வாழ்க்கை ஆஹிராவுடைய வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில் நாம் இந்த உலகத்தில் நாங்கள் அர்ப்பணித்து எங்களுடைய ஹயாத்தை, வாழ்க்கை அதற்காகவே தியாகம் செய்து ஆஹிராவுடைய அந்த நீண்ட நெடிய வாழ்க்கைக்காக இந்த உலக வாழ்க்கை யார் ஒருவர் தியாகம் செய்து அர்ப்பணித்து அல்லாஹ்வுக்காக தன்னுடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்கின்றார்களோ அவர்கள் அந்த உன்னத சுவன பாக்கியத்தை பெற்றுக் கொள்ளுகிறார்கள். நோன்பின் மூலமாக நாங்கள் உடல் ஆரோக்கியத்தை பெற்றுக் கொள்ளுகின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், இந்த உலகத்தில் முழு உலகத்துடைய சொந்தக்காரனாக ஒரு மனிதன் திகழ்கின்றான். முழு உலகமும் ஒரு மனிதனுடைய உள்ளங்கையில் கிடைத்ததைப் போல அந்த மனிதன் உணர்கிறான். ஒரு முழு உலகமும் ஒரு மனிதனுக்கு சொந்தமாகின்றது. அது எந்த மனிதன் தெரியுமா? மூன்று பண்புகள் எந்த மனிதனுடைய வாழ்க்கையில் இருக்கிறதோ, மூன்று வசதிகள், வாய்ப்புகள், அல்லாஹுடைய அருட்செல்வங்கள் எந்த மனிதனுக்கு கிடைக்கிறதோ அவனுடைய உள்ளங்கையில் உலகம் கிடைத்ததைப் போல என்று மூன்று முக்கியமான அம்சங்களை சொன்னார்கள். முதலாவது சொன்னார்கள், நிம்மதியாக வாழக்கூடிய ஒரு வீடு ஒரு மனிதனுக்கு கிடைக்குமையாக இருந்தால் நிச்சயமாக அவனுடைய உள்ளங்கையிலே முழு உலகமும் கிடைத்ததைப் போல என்று சொன்னார்கள். இரண்டாவது என்ன தன்மை தெரியுமா? அன்றைய நாளில் பசி இல்லாமல், பட்டினி இல்லாமல் மூன்று வேளை யார் ஒருவர் உணவு உட்கொண்டு பசி இல்லாமல் வாழ்கிறாரோ அவர்தான் உலக பணக்காரர் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மூன்றாவதாக சொன்னார்கள், எந்த மனிதனுடைய உடம்பில் நோய் இல்லையோ அந்த மனிதன் உலகத்தில் சிறந்த மனிதன் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக ஆதாரபூர்வமான ஹதீஸில் இவைகள் பதிவு செய்யப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். ரமலானுடைய காலம் வந்தால் ஒருவர் மற்றவருக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு காலம். அதனால் இந்த ரமலானுக்கு பல பெயர்கள் உண்டு. அதில் ஒன்றுதான் ஷஹ்ருல் முஆசாத், உதவிகள், ஒத்தாசைகள், சகோதரத்துவ வாஞ்சையோடு மற்றவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டக்கூடிய மாதம் என்றும் இந்த மாதத்திற்கு ஒரு பெயர் உண்டு.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏனைய காலங்களை விட ரமலானுடைய காலத்தில் அதிகம் அதிகமாக தர்மம் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். தேவையுள்ள மக்களுக்கு உதவிக்கரம் நீட்டக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஒரு நாள் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தபூக்கிற்கு செல்லுவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். அருமை தோழர்களான சஹாபாக்கள் எல்லாம் அதற்கு தயாராகி நபிகளாருக்கு முன்னால் குழுமி இருக்கின்றார்கள். அப்போது அல்லாஹுடைய தூதர் தன் தோழர்களை பார்த்து சொன்னார்கள், யார் ஒருவர் அல்லாஹுடைய பாதையிலே செல்லுகின்ற போது அவருடைய சொத்து செல்வங்களை கொடுத்து உதவுகின்றாரோ அல்லாஹு தஆலா அவருடைய குடும்பத்திலும் அவருடைய வியாபாரத்திலும் வாழ்க்கையிலும் அல்லாஹ் பரக்கச் செய்வான், ஏழ்மையிலிருந்து அவர்களை பாதுகாப்பான். மட்டுமல்ல, ஆஹிராவில் அல்லாஹ்வுக்காக யார் ஒருவர் செலவழித்தாரோ அவருக்கு அல்லாஹு தஆலா உயர்ந்த சுவனத்தை கூலியாக கொடுப்பான் என்று சொன்னபோது தபூக்குக்கு செல்வதற்கு தயாராக இருந்த அனைத்து சஹாபாக்களும் வீடுகளுக்கு சென்று வீட்டில் இருந்த பொருளாதாரத்தில் சொத்து செல்வங்களில் ஒரு பகுதியை வீட்டில் உள்ளவர்களுக்கு வைத்தார்கள். மிகுதி பகுதியை எடுத்துக்கொண்டு வந்து தபூக்கிற்கு செல்லுவதற்கு அவர்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களாக அந்த செல்வங்களை எல்லாம் வைத்து கொண்டார்கள். எல்லோருடைய வீட்டிலிருந்து கொண்டு வரப்பட்ட சொத்து செல்வங்களை எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொன்றாக பரீட்சித்து பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். அங்கே இறுதியாக ஒரு பொருள் அங்கே வந்திருக்கிறது. அதை திறந்து பார்த்த நபி அவர்கள் கண்ணீர் வடித்தார்கள். உள்ளமெல்லாம் கவலை நிறைந்து போயிருந்த நேரத்திலே தன் தோழர்களை பார்த்து கேட்டார்கள், இது யார் கொண்டு வந்த அவருடைய வீட்டின் சொத்து என்று கேட்டபோது அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், நபியே நாயகமே, இது என்னுடையது, என் வீட்டிலிருந்து கொண்டு வந்திருக்கிறேன் என்று சொன்னபோது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பொருளாதாரத்தை பார்த்து சொன்னார்கள், அல்லாஹ்வுக்காக நீங்கள் கொண்டு வந்திருக்கின்ற இந்த பொருளாதாரத்தில் அல்லாஹ் உங்களுக்கு பரக்கச் செய்வானாக என்று துஆ செய்தார்கள். ஏனென்றால் வீட்டில் இருக்கின்ற அனைத்து சொத்துக்களையும் செல்வங்களையும் சுருட்டி எடுத்துக்கொண்டு வந்துவிட்டார் தபூக்கிற்கு செல்வதற்காக. இந்த நேரத்தில் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் கேட்கிறார்கள், யா அபா பக்ர் மாதா வலஅத லி அஹ்லிக, உங்களோட குடும்பத்திற்காக நீங்க என்ன சொத்து செல்வங்களை வைத்துவிட்டு வந்திருக்கிறீர்கள் என்று கேட்டபோது அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், வலஅது மாலன் ஃபீ பைத்தி அல்லாஹு வரசூலுஹு. நபியே நாயகமே, என் வீட்டின் சொத்தாக அல்லாஹுவையும் அவனுடைய ரசூலையுமே நான் விட்டுவிட்டு வந்திருக்கிறேன், வேறு ஒன்றும் என்னுடைய வீட்டில் இல்லை என்று சொன்னபோது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாரக்கல்லாஹு லக வபாரக ஃபி அஹ்லிக வபாரக ஃபி மாலிக. அல்லாஹு தஆலா உங்களுக்கு பரக்கச் செய்வானாக, உங்கள் குடும்பத்தாருக்கு பரக்கச் செய்வானாக, உங்களுடைய சொத்து செல்வங்களிலும் பரக்கச் செய்வானாக என்று அல்லாஹ்வுக்காக யார் ஒருவர் மற்றவருடைய கஷ்டங்களையும் துன்பங்களையும் போக்குவதற்காக உதவி செய்தாரோ இந்த மூன்று துஆக்களை ஓதி அவருக்காக பரக்கத்தை வேண்டி துஆ செய்தார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ரமலானுடைய காலம் என்பது மற்றவர்களுக்கு நாங்கள் உதவியும் உபகாரம் செய்ய வேண்டிய ஒரு காலமாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹு தஆலா எங்களுக்கு தந்திருக்கிற சொத்து செல்வங்களை கொஞ்சம் நாங்கள் மீட்டி பார்க்க வேண்டும். எத்தனையோ பல தேவைகளோடு பல மக்கள் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். விசேஷமாக கணவனை இழந்த விதவை பெண்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். போதிய வருமானம் இல்லாமல் பிள்ளைகளுடைய தேவைகளை நிறைவேற்றி கொள்ள முடியாத நிலையில் பல விதவை பெண்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பெண்களுக்கு நாங்கள் உதவி செய்ய வேண்டும். தந்தையை இழந்து ஏக்கத்துடன் வாழுகின்ற அந்த யத்தீம்களோடு அன்பாக இரக்கமாக அரவணைப்போடு அவர்களோடு வாழ்வதோடு மட்டுமல்ல, அவர்களுக்கு முடியுமான உதவி ஒத்தாசைகளை நாங்கள் அவர்களுக்கு வழங்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் ஒருவர் ஒரு விதவை பெண்ணுடைய குடும்பத்திற்கு உதவி செய்கின்றாரோ அவர் காலமெல்லாம் நோன்பு நோற்ற நன்மையை பெற்றுக்கொள்கிறார் என்று சொன்னார்கள். மேலும் சொன்னார்கள், ஒரு விதவை பெண்ணுடைய குடும்பத்திற்கு உதவி செய்யக்கூடியவர்கள் கியாமுல் லைல், காலமெல்லாம் இரவு நேர வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டு தன்னுடைய இரவை அல்லாவுக்காகவே வணக்கத்தில் கழித்த ஒரு வணக்கசாலியினுடைய நன்மையை பெற்றுக்கொள்கிறார், அவருடைய பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விடுகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விதவை பெண்ணுடைய குடும்பத்திற்கு உதவி செய்யக்கூடிய மக்களுக்கு கிடைக்கின்ற இந்த மூன்று நன்மைகளை எங்களுக்கு இனம் காட்டி எங்களுக்கு ஆர்வமூட்டி இருக்கிறார்கள். அனாதை பிள்ளைகளை யத்தீம்களை காணுகிற போது அவர்களுடைய தலையின் மீது கை வைப்பதும் அவர்களை எங்களோடு அரவணைத்துக் கொள்வதும் எங்களுடைய உள்ளம் மென்மையாகுவதற்கு காரணமாகும். ஒரு நாள் ஒரு சஹாபி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவதானிக்கும் போது நபிகளார் அவர்கள் உள்ளத்தினால் அழுது அல்லாஹ்விடத்தில் துஆ செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த காட்சியை பார்த்து கொண்டிருந்த சஹாபி கலங்கி போனார்கள். எவ்வளவு ஒரு உள்ளச்சம் நிறைந்த ஒரு துஆ இது, எப்படியெல்லாம் நபி அவர்கள் அழுதழுது அல்லாஹ்விடத்திலே கண்ணீர் மல்க துஆ கேட்கிறார்கள் என்று நினைத்து கொண்டு துஆவை முடித்த நபி அவர்களிடத்தில் சென்று, நபியே நாயகமே, நானும் துஆ கேட்கின்றேன், ஒரு நாள் கூட என்னுடைய கண்ணிலிருந்து ஒரு துளி கண்ணீர் அல்லாஹ்வுடைய அச்சத்தினால் சிந்தவில்லை, அழ முடியவில்லை, அழுகை வருதில்லை என்று தன் நிலையை சொன்னார்கள். அப்போது நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உன்னுடைய உள்ளத்தில் இரக்கம் சுரக்க வேண்டுமென்றால், உன் உள்ளத்தை அல்லாஹு தஆலா மென்மையாக்க வேண்டுமென்றால், நீ துஆ கேட்கின்ற போது உன்னுடைய துஆவின் போது உன்னுடைய கண்கள் கண்ணீரை வடிக்க வேண்டுமென்றால் இரண்டு விடயங்களை செய், உன் உள்ளத்தை அல்லாஹு தஆலா மென்மையாக்குவான். துஆ கேட்கிற போது அல்லாஹுடைய அச்சத்தினால் உன் கண்கள் அழும் என்று அல்லாஹுடைய தூதர் இரண்டு வழிகளை சொல்லிக் கொடுத்தார்கள். முதலாவது சொன்னார்கள், எத்தீமான பிள்ளைகளோடு, தந்தையை இழந்து இருக்கின்ற பிள்ளைகளோடு நீ இரக்கமாக, அரவணைப்போடு, அன்பாக அவர்களோடு நடந்து கொள். அந்த எத்தீம்களுடைய தலையிலே உன்னுடைய கையை வை, உன் உள்ளத்தை அல்லாஹு தாலா மென்மையாக்குவான். இரக்க குணத்தை உன்னுடைய கல்வி அல்லாஹ் அதிகரிக்கச் செய்வான். எத்தீமான பிள்ளைகளை விரட்டி விடாதே, அவர்களை நீ அரவணைத்துக்கொள், உன்னால் முடிந்த அளவுக்கு அவர்களுக்கு அன்பு செலுத்தி என்று சொன்னார்கள். உள்ளம் மென்மையாகுவதற்கும் துஆ கேட்கின்ற போது அல்லாஹ்வுடைய அச்சத்தினால் அழுவதற்குமான இரண்டாவது காரணத்தை சொன்னார்கள். மிஸ்கீன்களான ஏழைகளை வெறுத்து விடாதீர்கள், ஒதுக்கி விடாதீர்கள், அவர்களை ஏளனமாக பார்க்காதீர்கள். நீங்கள் இஃப்தாருடைய நேரத்தின் போது உங்களுடைய இஃப்தாருடைய சபையில் ஒரு மிஸ்கீனையாவது சேர்த்து கொள்ளுங்கள். யாராவது பசியோடு பட்டினியோடு இருக்கின்ற ஒரு தனி மனிதனாக இருக்கலாம், ஒரு குடும்பமாக இருக்கலாம், அவர்களை தேடிச் சென்று உங்களுடைய உதவிகளையும் உபகாரங்களையும் அவர்களுக்கு செய்து விடுங்கள். உங்கள் உள்ளத்தில் அல்லாஹு தாலா இரக்கத்தன்மை அதிகரிப்பான். அல்லாஹின் அச்சத்தினால் அழுகின்ற கண்ணாக அல்லாஹு தாலா உங்களுடைய கண்களை கண்ணீர் வடிக்கச் செய்வான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ரமலானுடைய காலம் என்பது பிறர் நலம் பேணக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறது. எங்களுக்காக எத்தனையோ பல மக்களை நாம் உருவாக்க வேண்டும். துஆ செய்யக்கூடியவர்களாக அவர்கள் யார் தெரியுமா? எங்களுடைய சொத்து செல்வங்களிலிருந்து யாரெல்லாம் பயனடைந்த பயனாளிகளாக இருக்கிறார்களோ அவர்கள் என்றும் எங்களுக்கு துஆ செய்வார்கள். அப்படியான நல்லுள்ளம் படைத்த நல்ல மக்களை, எங்களுக்காக பிரார்த்திக்கக்கூடிய நல்ல மக்களை இந்த பூமியிலே நாம் வாழ வைக்க வேண்டும். வாழ வைத்துவிட்டு மண்ணறையை நோக்கி நாம் செல்ல வேண்டும். அதற்கு ஒரு சிறந்ததோர் காலமாக இந்த ரமலானை அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கின்றான். ஒரு அழகான ஒரு சதக்காவை கொடுத்து ஜக்காத் கடமையானவர்கள் அந்த ஜக்காத்தை கணக்கிட்டு அவர்களுக்கு கொடுப்பது நிச்சயமாக இந்த அளப்பெரிய நன்மைகளை எங்களுக்கு பெற்றுத் தருவதற்கு மிக காரணமாக அமையும். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் அந்த உயர்ந்த குணத்தையும் தந்து எங்களுடைய நோன்புகளையும் கபூல் செய்து பொருளாதார வசதியிலும் யா அல்லாஹ் எங்கள் அனைவருக்கும் நீ பறக்கச் செய்வாயாக. வந்திருக்கிற ரமலானுடைய வருகையை கொண்டு யாரையெல்லாம் நீ மன்னித்து உன்னுடைய மேலான ரஹ்மத்தையும் உன்னுடைய மக்ஃபிரத் என்கின்ற பாவ மன்னிப்பையும் கொடுத்தாயோ அப்பேற்பட்ட நன்மக்களுள் நம்மையும் சேர்த்தருள்வாயாக. முழு உம்மத்துல் இஸ்லாமியாவையும் கபூல் செய்வாயாக. வாஹர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.